இன்றைய காணொளியில வந்து யாழ்ப்பாணத்துல அமைந்திருக்கிற நிலாவரை கிணறு தொடர்பான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கு.
பண்டைய காலத்தில் இக்கிணற்றின் ஆழம் யாருக்கும் தெரியாததால் இதன் ஆழம் வானில் உள்ள நிலவு வரைக்கும் என சொல்லப்பட்டதால் நிலாவரையின் ஆழம், நீர் மற்றும் வேகம் என்பன பற்றி ஆராயப்பட்டது. நிலப்படங்களின் மூலம் கிணற்றின் அடிப்பாகத்தில் 3 மாட்டு வண்டிகள் வீழ்ந்து கிடப்பது தெரிய வந்துள்ளது. மற்றைய இரண்டும் வண்டிலென அடையாளம் காணக்கூடியவாறும் காணப்படுகின்றது. இவற்றில் சில இடங்களில் வேகமானதும் சில இடங்களில் சாதாரணமானதுமான நீரோட்டங்கள் காணப்படுகின்றன.
வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து யாழ்ப்பாணத்துல அமைந்திருக்கிற நிலாவரை கிணறு தொடர்பான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கிறது. இந்த கிணறுனுடைய ஆழம் வந்து இன்று வரையில் எத்தனையோ பேர் முயற்சி எடுத்தும் அந்த ஆழத்தை காண முடியாது இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தாலேயே அது முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. அவ்வாறு அமைந்த ஒரு கிணற்றினுடைய வரலாறும் அமைப்பும் ஆக இந்த காணொளி அமைய இருக்கிறது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப காணொளிக்குள்ள போவோம்.
பண்டைய காலத்தில் இக்கிணற்றின் ஆழம் யாருக்கும் தெரியாததால் இதன் ஆழம் வானில் உள்ள நிலவு வரைக்கும் என சொல்லப்பட்டதால் இதன் பெயர் நிலாவரை என உருவாகி. யாழ்ப்பாண நகருக்கு வடக்கு திசையில் 16 கிலோமீட்டர் தொலைவில் அச்சுவேலி நோக்கி செல்லும் ராசா வீதி அமைந்துள்ளது. புத்தூர் பருத்தித்துறை நெடுஞ்சாலை சந்திக்கும் சந்தியில் வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J275 கிராம சேவகர் பிரிவுக்குள் நவக்கிரி எனும் ஊரில் நிலாவரை கிணறு அமைந்துள்ளது. இக்கிணற்றிற்கு அருகில் நவசைலேஸ்வரம் எனும் ஓர் சிவனாலயம் அமைந்துள்ளது. இக்கிணற்றின் முதல் ஆய்வு 1824ஆம் ஆண்டு பங்குனி மாதம் அப்போதைய அரச பிரதிநிதியாக இருந்த வோர்டிபல் ஒக்லாண்ட் கைக்கினின் அனுசரணையுடன் நிலாவரையின் ஆழம், நீர் மற்றும் வேகம் என்பன பற்றி ஆராயப்பட்டது. இந்த ஆய்வின் பயனாக இதன் ஆழம் அப்போதைய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது இதன் ஆழம் 164 அடியாகவும் கடல் மட்டத்தில் இருந்து 0.25 அடி ஆழத்தில் நீரை கொண்டுள்ளது. தற்போதுள்ள நிலாவரை கிணறு 52 அடி நீளம், 37 அடி அகலம் கொண்ட நீள் சதுர வடிவில் அமைந்துள்ளது. தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்திற்கு சொந்தமாக உள்ள நிலாவரை கிணற்றில் பராமரிப்பு பணிகளை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை மேற்கொண்டு வருகின்றது.
இருந்தபோதிலும் நிலாவரை கிணற்றில் நீர் வழங்கும் பணிகள் வாதரவத்தை குடிநீர் விநியோக திட்டம் என்ற பெயரில் தேசிய வடிகால் அமைப்பு குடிநீர் அதிகார சபையால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் முக்கியமாக சென்று பார்த்து ஆச்சரியப்படும் இடமாக விளங்கும் நவக்கிரி நிலாவரை கிணறு தன்னுள்ளே பல மர்மங்களையும் வியப்புகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. அவற்றை கண்டறியும் வகையில் நூற்றாண்டு காலமாக உலகில் உள்ள பல நாடுகளிலிருந்தும் வந்த ஆராய்ச்சியாளர்கள் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு ஆய்வாலும் இதன் ஆழத்தையும் உருவாக்கத்தை பற்றிய முடிவுகளையும் தர முடியவில்லை. இந்நிலையானது கடந்த 2016ஆம் ஆண்டோடு ஒரு முடிவிற்கு வந்தது. ஸ்ரீலங்கா கடற்படையின் சுழியோடிகள் படுவிகளின், அதாவது ரோபோட்டின் உதவியுடன் நிலாவரை கிணற்றின் ஆழத்தை அறியும் வண்ணம் அனைத்து புதுமையான பாதுகாப்பு நடைமுறைகளையும் பின்பற்றியவாறு கிணற்றுக்குள் 55.5 மில்லி, அதாவது 182 அடி சென்ற போது கிளிமட்டம் தென்பட்டது. அதாவது சராசரியாக 2 பனை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றின் ஆழம் காணப்படுகின்றது. இங்குள்ள நீர் 31 அடி வரையான ஆழத்திற்கு நன்னீராக உள்ளது. அதன் கீழ் 81 அடி வரையும் உவர்த்தன்மையானதாக காணப்படுகின்றது. அதன் கீழ் நிலத்தடி நீரோட்டத்துடன் நீர் தொடர்புள்ளதாகவும் சுழியோடிகள் கொண்டு சென்ற படுவிகள் எடுத்த நிலப்படங்களின் மூலம் கிணற்றின் அடிப்பாகத்தில் 3 மாட்டு வண்டிகள் வீழ்ந்து கிடப்பது தெரிய வந்துள்ளது. அவற்றில் ஒரு வண்டில் முற்றாக சிதைவடைந்த நிலையில் மற்றைய இரண்டும் வண்டிலென அடையாளம் காணக்கூடியவாறும் காணப்படுகின்றது. இந்த மாட்டு வண்டில்கள் கிணற்றுக்குள் எவ்வாறு வந்தன அல்லது விழுந்தன என்பது தொடர்பில் எதுவித புலனங்களும் கிடையாது. வண்டில்களின் நிலையை வைத்து பார்க்கும்போது இவை உள்விழுந்து பல நூற்றாண்டுகள் ஆகலாம் என்று அனுமானிக்க முடிகிறது. அடியில் உள்ள மாட்டு வண்டில்கள் படுவிகள் செய்த ஆய்வில் கிணற்றின் அடியில் பல திசைகளை நோக்கி பல நீராடி பிளங்கள் காணப்படுகின்றன.
இவற்றில் சில இடங்களில் வேகமானதும் சில இடங்களில் சாதாரணமானதுமான நீரோட்டங்கள் காணப்படுகின்றன என்பது தெரிய வந்துள்ளது. நிலாவரை கிணற்றுக்குள் எலுமிச்சம்பழத்தை போட்டால் அதை சில மணி நேரத்தின் பின்னர் கீரிமலை தீர்த்தக்கேணியில் எடுக்கலாம் என செவிவழி கதைகளும் உண்டு. இன்று அதற்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதை படிவிகளின் ஆய்வுகள் மூலம் கிடைத்த நீரோட்டங்களை வைத்து உறுதி செய்ய முடிகின்றது. கீரிமலை கேணியின் தென்கீழ் மூலை ஒருவர் உள்ளே நுழைந்து செல்லக்கூடிய அளவுக்கு பிளம் ஒன்று காணப்படுவதை இப்பொழுதும் பார்க்க முடியும். அதனூடாகவே கேணிக்கு நல்ல தண்ணீர் வருகின்றது. இந்த பிளத்திற்கும் நிலாவரை கிணற்று பிளத்திற்கும் இடையிலான நீரோட்ட தொடர்பு இருப்பதாக நம்பப்படுகின்றது. நிலாவரை கிணற்றிற்கு நேரடியான நீராக நிலத்தடி நீர் தொடர்பு இருப்பதனால் வறட்சியின் போதும் மழைக்காலத்தின் போதும் நீர்மட்டம் குறைவதோ கூடுவதோ கிடையாது. இந்த கிணற்றின் மற்றுமொரு ஆய்வின்படி 10 மணித்தியாலங்களில் 30,000 தொடக்கம் 40,000 கலன் நீர் தோட்டப்பாசனத்திற்காக அக்கிணற்றிலிருந்து எடுக்கக்கூடிய தன்மை வெளிப்பட்டுள்ளது. மேலதிகமாக நீரை இறைப்போமாக இருந்தால் உப்பு நீர் மேலோங்கி வரும் இடரும் உள்ளது. நிலாவரை தொடர்பான கர்ண பரம்பரை கதையானது மிகவும் சுவையானது. ஏனெனில் இக்கதை ராமாயணத்துடன் தொடர்பு பட்டுள்ளது. ராமன் சீதையை மீட்பதற்காக ராவணனுடன் போர் புரிவதற்கு வானரப் படைகளுடன் இலங்கை வந்தபோது வானரப் படைகளின் நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தனது அம்பை ஊன்றி நீரெடுத்த இடமே இது என்று அந்த கர்ண பரம்பரை கதை கூறுகின்றது. எது எவ்வாறாயினும் நிலாவரை கிணறானது யாழ் மண்ணின் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு புதையலாகும். நன்றி உறவுகளே, இவ்வாறு நிலாவரை கிணறினுடைய வரலாறு அமைந்திருக்கின்றது. மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில இது போல சுவாரஸ்யமான விடயங்களோட சந்திப்போம். நன்றி உறவுகளே.